சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் சிறப்பு செய்தி பகுதியினூடாக ஒரு முக்கியமான கண்டோன் சம்பந்தமாக எல்லா கண்டோனையும் தாண்டி சில சிறப்பு இயல்புகளோட இது முக்கியமான கண்டோனா, முன்னிலை பெற்ற கண்டோனா மாறி இருக்கிறது. என்னன்னு பார்க்க போகிறோம். சுவிட்சர்லாந்தினுடைய பல்வேறு பகுதிகளில் வாழ்க்கை தரத்தை நேரடியாக ஒப்பிடுறது எளிதே கிடையாது. இருந்தாலும் புதிய அளவுகோல்களுடைய அடிப்படையில் ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான கண்டோன் மற்ற எல்லா கண்டோனையும் தாண்டி தெளிவா முன்னணியில வந்திருக்கு. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய 26 கண்டோனையும் எடுத்துக்கிட்டா பொருளாதார மற்றும் சமூக சுதந்திரத்தினுடைய அடிப்படையில ஒவ்வொரு ஆண்டுமே தரவரிசைப்படுத்துவாங்க. அதை வந்து தரவரிசைப்படுத்துறது சிந்தனை நிறுவனமா இருக்கக்கூடிய அவனியர் சூயிஸ் தான். அதனுடைய ஃப்ரீடம் இண்டெக்ஸ் என்ற அறிக்கையில ஒவ்வொரு கண்டோனும் மொத்தமா 29 விதமான அளவுகோல்களுடைய அடிப்படையில மதிப்பீடு செஞ்சோம். இதுல வரிச்சுமை, அரசினுடைய நிதிநிலை தன்மை, வேலை சந்தை, புகைப்பிடிப்பு தடுப்பு விதிகள், பாதுகாப்பு நிலை, பொது பாதுகாப்பத்தோட குடியுரிமை பெற தேவையான குடியிருப்பு காலம், இந்த அம்சங்கள் எல்லாம் உள்ளடக்கித்தான் இந்த அறிக்கையை நாங்க எடுத்திருக்கோம். இந்த சமீபத்த தரவரிசையில ஆர்கோ கண்டோன் இருக்கு இல்லையா, 100 புள்ளிகள்ல 70.1 புள்ளிகளை பெற்று மொத்த தரவரிசையிலேயே முதலிடத்தை பிடிச்சிருக்கு. சமூக சுதந்திரத்துல முதலிடத்தையும் பொருளாதார சுதந்திரங்கள்ல இரண்டாம் இடத்தையும் பெற்றதால ஆர்கோ கண்டோன் பெரும்பாலான பிரிவுகள்ல முன்னணியில இருக்கு அப்படின்னு அவனியர் சுயிஸ் குறிப்பிடுது. குறிப்பா அரசினுடைய நிதிநிலை தன்மை அத்தோட வேலை சந்தை ஒழுங்குமுறைகள்ல ஆர்கோ கண்டோன் எத்தனை புள்ளி என்று தெரியுமா? முழு 100 புள்ளிகளையும் பெற்றிருக்கிறதான் குறிப்பிட்டு சொல்லலாம். பலருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். என்ன சொன்னா சர்வதேச தன்மை வாய்ந்த ஜெனிவா, சூரிச் அத்தோட what canton எல்லாம் இந்த பட்டியலில் இடம்பெறல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். முன்னணியில இல்லைன்னு சொல்றோம். அதாவது சிறிய மற்றும் பாரம்பரிய தன்மை கொண்ட அப்பென்சல் இனஹோரன் அத்தோட அப்பென்சல் அவுசஹோரன் இந்த ரெண்டு கண்டோன்களுமே முறையே இரண்டாம் மூன்றாம் இடங்களை எடுத்திருக்காங்க. சூரிச் கண்டோனுடைய ஹிங்கேகன் 25வது இடத்துக்கு சரிஞ்சிருக்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனா இந்த தரவரிசை முழுமையா கருப்பு வெள்ளை கிடையாது. உயர்ந்த இடத்துல இருக்கிற கண்டோன் எல்லாமே 29 அளவுகோல்லையும் முன்னணியில இல்ல, அதாவது சிறப்பா செயற்படல அப்படின்னு சொல்றோம். உதாரணமா சுக்கண்டோன் எடுத்துக்கிட்டா பொருளாதார சுதந்திரங்கள்ல ஐரோப்பாவிலேயே முன்னணி நிலையில இருக்கு. இருந்தாலும் சமூக சுதந்திரத்தை எடுத்துக்கிட்டா அதுக்கு 21வது இடம் தான் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி ஜூரா அத்தோட வாட் கண்டோன்கள் எடுத்துக்கிட்டா சமூக சுதந்திரத்துல உயர்ந்த நிலையில இருந்தாலும் பொருளாதார சுதந்திரத்துல ரொம்பவே பின்தங்கி இருக்காங்க. மொத்த வெற்றியாளர் அறிவிக்கப்பட்ட ஆர்கோ கண்டோனுக்கும் சில விமர்சனம் இருக்குதுங்க. வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு அரசியல் உரிமைகள் கிடைக்கிற விஷயத்துல இந்த கண்டோனுக்கு 0 புள்ளி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது குடியுரிமை பெறதுக்கான விதிமுறை இருக்கு இல்லையா, சுவிட்சர்லாந்து நாட்டை எடுத்துக்கிட்டா கடுமையா பின்பற்றது இந்த ஆர்கோன்னு சொல்றாங்க. 2020ஆம் ஆண்டுல குடியுரிமை நடைமுறைகளை மேலும் கடுமைப்படுத்துற முடிவை வந்து 64% அதிகமான வாக்காளர்கள் ஆதரிச்சது. அதுக்கு இன்னும் ஒரு தீனியாகவே மாறிடுச்சு. அத்தோட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆர்கோ போக்குவரத்து காவல்துறை குறிப்பா கிழக்கு ஐரோப்பா அத்தோட தெற்கு ஐரோப்பாவினுடைய பால்கன் நாடுகளைச் சேர்ந்த வாகன ஓட்டிகளை அதிகமாக கண்காணிச்சதாகவும் தகவல் இருக்கு. சூரிச் பாசல் நகரம் அத்தோட ஜெர்மனியினுடைய எல்லையை பகிர்ந்து கொள்ற ஆர்கோ கண்டோன் 2025 ஆண்டுல 7.35 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையோட சுவிட்சர்லாந்தினுடைய நான்காவது பெரிய கண்டோனா இருக்கு. இதனுடைய தலைநகரமா ஆரோ இருக்கு. 2019 ஆண்டுல சென்ட் காலன் பல்கலைக்கழகத்தினுடைய கஸ்டமர் இன்சைட் நிறுவனம் இருக்குல்ல ஒரு ஆய்வு மேற்கொள்ளுது. சுவிட்சர்லாந்துல பெரும்பாலானோர் விரும்பத்தகாத நகரம் என்ற விமர்சனத்தை எடுத்ததும் இதுதான். கலாச்சார வாய்ப்பு குறைவா இருக்கத்தோட ஆரோ பேச்சு வழக்கு பிடிக்கல என்றுதான் அதற்கு காரணங்களா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா ஆரே நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிற இந்த நகரம் அழகிய பழைய நகர பகுதி, வரலாற்று சாலைகளத்தோட அலங்கரிக்கப்பட்ட கூரைகள் கொண்ட கட்டிடங்களால எப்பவுமே பார்க்கறதுக்கு ரம்மியமா இருக்கும். அத்தோட குன்தாவுஸ் கலை அருங்காட்சியகம் அத்தோட ஸ்டட் மியூசியம் நகர அருங்காட்சியகமும் ஆரோ நகரினுடைய கலாசார அடையாளங்களை உறுதிப்படுத்துறதாகவும் சொல்லுது. மொத்தத்துல நிறைய விஷயங்கள் விமர்சனத்துக்கு உள்ளானாலும் ஆர்கோ கண்டோன் முன்னணியில இருக்கிறது குறிப்பிட்டு சொல்லலாம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.